ஓம் நமசிவாய சிவாய நம ஓம். நமசிவாய மந்திரம் நம்மை காக்கும். நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. தத்துவங்கள் காட்டுகின்ற நடனராஜரும் முனிவர் தேவர் மக்களையும் காக்க வந்தவரே. பத்து தலை ராவணனை வென்ற ராமரும் பாவம் போக்க சிவனையுமே பூஜை செய்தாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. தாயுள்ளம் கொண்டவராம் நமது சிவனுமே தாயில்லா பன்றிக்குமே பாலும் வார்த்தாரே. சேயான நாம் எல்லாம் மனம் திறக்கவே ஆதி சிவன் நம் மனதில் கோவில் கொள்வாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. Madurai வாழ்ந்த பெண்களது சாபம் தீரவே வளையல் விற்று கை தொட்டு மோட்சம் தந்தாரே. நாரை கூட பக்தியாலே முக்தியானதே நாமெல்லாம் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. பாய்ந்து வந்த கங்கை வேகம் தணிப்பதற்காக சடையினையும் மணையாக்கி தேக்கி தந்தாரே. காய் நகர்த்தி சூதாடி தோற்ற பாண்டவர் வெற்றி பெற அர்ஜுனர்க்கு வில்லும் தந்தாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. சிந்தையெல்லாம் சிவமாக்கி வாழ்ந்த சித்தர்கள் செய்த மருத்துவத்தை மக்கள் பெற வழியும் செய்தாரே. சந்தையிலே கடை விரித்தேன் என்ற வள்ளலார் ஜோதியான வடிவினிலே சிவனை கண்டாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. அன்பு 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 என்று சொன்னார் மூலரும் அன்பும் சிவமும் ஒன்றே என்று சொல்லி சென்றாரே. அன்பு பெருகி உயிர்களிடம் நேசம் காட்டினாள் இன்பமேதான் நம் சிவனும் மகிழ்ச்சி கொள்வாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே.
மக்கள் வாழ யோக கலையை தந்த பதஞ்சலி சிவ நடனத்தையும் பார்க்க வந்த ஆதிசேஷனே. மக்களோடு மக்களாக வாழ்ந்த நாயன்மார் சிவபக்தியாலே தொண்டு செய்து சிவனை கண்டாரே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. திருநீற்றின் பெருமை ஞான சம்பந்தர் பாடி வைத்தாரே திருநீரை கொண்டு பாண்டியனின் நோயும் தீர்த்தாரே. திருவிளையாடல்களாம் சிவனுடைய லீலைகளாலே நம் சிவனின் பெருமையினை தெரிந்து கொள்வோமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. ஆவின் பாலை தினமும் ஏற்கும் உலக நாயகர் உயிர்கள் அனைத்தும் பசியும் மாறப்படியளக்கின்றார். தோணியென சிவனையுமே பற்றி கொள்வோமே வாழ்க்கை எனும் கடலையுமே நீந்தி வெல்வோமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே நம்மையெல்லாம் காக்க வந்த மந்திரமாகுமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.